இன்னொரு பக்கம் பார்த்தா இந்த நடிகர்கள் அவன் என்னென்னலாம் அநியாயம் பண்ணிக்கிட்டு இருந்தான். இந்த கபாலி கபாலின்னு ஒரு காவாலி இருந்தானே, எங்க ஆளை காணாம், தலைமுறைவாயிட்டான். நடிகர்கள் ஒருத்தவனு வாயை திறக்க காணாம், இல்ல அந்த பக்கம் ஒண்ணு வெறியேத்திக்கிட்டு இருக்கிறான். இங்கிட்டு உள்ள என்ன செய்யறான், நாங்க இதை பத்தி எல்லாம் பேச மாட்டோம், எங்களுக்கு பொது பிரச்சனை நாங்க தலையிட மாட்டோம், இனிமேலாவது திருந்துங்க. இந்த இவனுடைய அந்த கட்டவுட்டுக்கு போய் பாலாபிஷேகம் செஞ்சிய தமிழ்நாட்டுக்காரனை தான் சொல்றேன், இனியாவது திருந்து, இனியாவது உன்னுடைய அப்பா அத்தாக்கு போய் சோறு போடு, இனியாவது உன்னுடைய பெத்த தாய் தந்தையருக்கு சோத்த போட்டு உன்னுடைய பெத்த தாய் தந்தையர் உற்றார் உறவினரை கவனி. நீ போய் வந்துகிட்டு இப்படி நடிகை நடிகன்னு போய் திரிஞ்சியப்பா, எவன்பா உனக்கு வந்துகிட்டு ஒரு வாய் தண்ணி கொடுக்கறதுக்கு கூட ஒருத்தவன் வரல பாத்தியா? இதுதான் யதார்த்தம். இந்த கபாலி என்ன செஞ்சான், ஒவ்வொரு படத்திலேயே என்ன செய்வார் இவரு, தமிழர்களுக்காக என்னுடைய உயிரை நான் கொடுக்க போகிறேன். இந்த கபாலி படத்துல கூட இதுதான் கதையாம். என்னது, தமிழனுக்காக, நம்ம தமிழன் தான்டா முக்கியம் நமக்கு, ஏண்டா இப்படி தமிழனை நீ அடிப்ப மிதிப்ப நான் பாத்துக்கிட்டு இருப்பானா, சைனாக்காரனுக்கு எதிராக போராடுறான். டேய் இங்க உள்ள பக்கத்து நாட்டுக்காரன் பக்கத்து மாநிலத்துக்காரன் அடிச்சு மிதிச்சுக்கிட்டு இருக்கான்டா, தீ வச்சு கொளுத்திக்கிட்டு இருக்கான்டா உசுரோட, எங்கடா போனேன் அப்படின்னா இந்நேரம் உட்கார்ந்து யோசிச்சிருப்பாரு நம்மாளு. என்னது பரவாயில்லையே, கன்னடத்துக்காரன் அடிக்கிறப்ப நம்ம இறங்கி பூர்ந்து காப்பாத்துற மாதிரி ஒரு புது கதையை ரெடி பண்ணிருப்பாங்க இந்நேரம். அடுத்து தமிழர்களை காப்பாத்துற மாதிரி இனி இறங்கிடுவாரு கபாலி மாதிரி, அடுத்து ஒரு காவாலி இறங்குவாரு கன்னடர்களிடத்திலிருந்து தமிழர்களை காப்பாற்ற அப்படின்னு சொல்லி. இதுதான் யதார்த்தம். இவனுடைய உண்மை நிலைய இனிமேலாவது தமிழ்நாட்டு மக்கள் விளங்கிக்கிறங்க. மனிதாபிமானத்துக்கு மனித நேயத்துக்கு இவங்களுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. இதுதான் யதார்த்தம். அவன் பாட்டுல படிச்ச படத்துல நடிக்கும் பொழுது விளங்கி இருக்க வேணாம் உனக்கு. என்னென்னலாம் பாடிக்கிட்டு இருந்தான். என்னுடைய ஒரு பவுன் ஒரு சொட்டு வேர்வைக்கு ஒரு பவுன் தங்க காசு கொடுத்தது தமிழ் அல்லவான்னு பாடுனான். இது தமிழ்நாட்டுல. இந்த படத்தை அப்படியே தெலுங்குல டப்பிங் பண்ணாங்க. தெலுங்குல என்ன பண்ணா தெரியுமா, என்னுடைய ஒரு பவுன் ஒரு சொட்டு வேர்வைக்கு ஒரு பவுன் தங்க காசு கொடுத்தது தெலுங்குல்லவா பாட்டு பாடினாங்க. அப்பயாவது இவனை பத்தி உண்மை விளங்கி இருக்க வேணாம். நல்ல வேலை. இதுக்கு முன்னாடி இன்னொரு ஒரு படம் வந்துச்சு, அதை தமிழ் எடுக்காம தெலுங்குல எடுக்காம விட்டாங்க, கன்னடத்துல எடுக்காம விட்டாங்க. அன்னை வாரி கொடுத்தது தாய்ப்பால், என்னை வாழ வைத்தது தமிழ் பால்னு பாடுவான். இதை தெலுங்குல மொழி எடுக்கல, கன்னடத்துல எடுக்கல, எடுத்திருந்தா அதையும் பாடியிருப்பான். என்னது, என்னை வாரி கொடுத்தது தாய்ப்பால், என்னை வாழ வைத்தது தெலுங்கு பால், மலையாள பால், கன்னட பால் நினைச்சா பாடியிருப்பான். அப்பயும் உட்கார்ந்துகிட்டு நமக்கு இருக்கீங்க கை தட்டிட்டு தானடா இருந்தீங்க.
உன்னுடைய கோடி கோடி கணக்கான ரூபாய்களை சுரண்டி நீ உன்னுடைய தாய் தந்தையருக்கு கொடுக்கக்கூடிய பணத்தை எல்லாம் கொண்டு போய் பாலாபிஷேகம் ஊத்துனியடா. நீ செத்து போனா உனக்கு அந்த இந்த பால் ஊத்துறதுக்கு தான் வருவான்னு சொல்லுவாங்கல்ல, அப்படித்தான் வருவாங்க உனக்கு. இவன் வருவான், அதுதான் யதார்த்தம். இனியாவது திருந்துங்க. இந்த மாதிரி வந்துகிட்டு இவர்களுடைய இந்த உண்மை முகங்கள் என்னன்றத இந்த அப்பாவி தமிழ்நாட்டு மக்கள் விளங்கி கொள்ளுங்கள். இனியாவது திருந்தி மனித நேயத்துக்கு முக்கியத்துவம் கொடு. இனி மொழி மதம் இனம்லாம் பிரிக்காத, மனுஷனை மனுஷனா பார். இதுதான் உனக்கும் சொல்லிக்கிறது, அவர்களுக்கும் சொல்லிக் கொள்வது.